அரசியலில் நாளுக்கு நாள் அரசியல் கணக்கு மாறும் என்பார்கள். ஆனால் ஒரே நாளில் ஒட்டுமொத்த திட்டமும் மாறும் என்றால் என்ன ஆகும் என்பதற்கு Sengottaiyan இன் அரசியல் முடிவுகள்தான் காரணம். Sengottaiyan ஐ கட்சியிலிருந்து நீக்கிய போது EdappadiPalaniswami அதிரடி முடிவு எடுத்துவிட்டார் என ஊடகங்கள் முதல் அரசியல் விமர்சகர்கள் வரை பேசி வந்தனர். ஆனால் தற்போது அவை அனைத்தும் ஒரே நொடியில் மாறிவிட்டது. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் Sengottaiyan தமிழக வெற்றிக் கழகம் பக்கம் வந்துவிட்டார். குறிப்பாக செஞ்சி ராமச்சந்திரன், மருது அழகுராஜ், காளியம்மாள் ஆகியோர் vijay தரப்பை அணுகிய நிலையில் அவர்கள் கட்சியில் இணைவதற்கு vijay ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் Sengottaiyan ஐ vijay தரப்பே அணுகி கட்சியில் சேர வேண்டும் என கேட்டுக்கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதற்கு பின்னணி என்ன என்பது குறித்தான தகவல்களும் தற்போது வெளியாகியுள்ளது. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார் கொங்கு மண்டலத்தின் மிக வலுவான தலைவரும் அதிமுக முன்னாள் அமைச்சருமான Sengottaiyan. இருபத்து ஐந்து வயதிலேயே சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக அரசியலில் குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் ஆதிக்கம் செலுத்தி வருபவர். அதிமுக வரலாற்றிலேயே அதிக முறை, அதாவது ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். Sengottaiyan எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஓபிஎஸ், எடப்பாடி ஆகிய நான்கு முதல்வர்களுக்கு கீழ் பணியாற்றியவர். இருந்தபோதும் அதிமுகவில் விசுவாசத்தின் விலாசமாக இருந்தவர் Sengottaiyan. யாரையும் அதிர்ந்து பேசாத அரசியல்வாதி. இருந்தபோதும் எடப்பாடியுடன் ஏற்பட்ட பிணக்கு காரணமாக அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார். ஆனாலும் எடப்பாடி குறித்து அவர் தற்போது வரை கடுமையான விமர்சனங்களை முன்வைத்ததில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. Sengottaiyan தனிப்பட்ட முறையிலும் ஒரு வார்த்தை கூட எடப்பாடி பற்றி பேசியது இல்லை. இந்த நிலையில் நீண்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு Sengottaiyan தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய இருப்பதாக சொல்லப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய வெளிப்படையாகவே பேசி வந்த அதிமுகவின் மருது அழகுராஜ், நாம் தமிழர் கட்சியின் காளியம்மாள் உள்ளிட்ட பலரும் தமிழக வெற்றிக் கழகத்தில் சேர்க்கப்படவில்லை. ஆனால் விஜயே Sengottaiyan ஐ அணுகி கட்சியில் சேர நிர்வாகிகள் மூலம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். Sengottaiyan ஐ vijay அழைத்ததற்கு என்ன காரணம் என்பதுதான் தற்போதைய அரசியலில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. உண்மையில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஒரு பழுத்த அரசியல்வாதி தேவை என்ற நிலையில் மிக அமைதியான அதே நேரத்தில் பழுத்த அரசியல் அனுபவம் கொண்ட Sengottaiyan தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அதிமுகவில் இருக்கும் அவர் மிகப்பெரிய அரசியல் கூட்டங்களை நடத்தியிருக்கிறார். சட்டமன்ற தேர்தல்கள், நாடாளுமன்ற தேர்தல்களில் வியூகம் வகுப்பது உள்ளிட்ட கட்சி வேலைகளை கொங்கு மண்டலத்தில் இழுத்து போட்டு செய்தவர். விஜய்க்கு கூட்டம் கூடினாலும் அமைப்பு ரீதியாக அதனை ஒருங்கிணைப்பது உள்ளிட்ட பல விஷயங்களில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு சிக்கல் இருக்கிறது. அதை நிவர்த்தி செய்வதும் சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு தயாராவதும் கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்துவதும் தான் Sengottaiyan உக்கு தரப்பட்டிருக்கும் பொறுப்பு. அதிமுகவில் மிக வலிமையான தலைவராக இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் விஜயகாந்த் கட்சி தொடங்கிய போது அங்கு சென்று கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்தவும் அரசியல் வியூகங்கள் வகுக்கவும் உதவினார். தற்போது அதே பாணியில் அதிமுகவிலிருந்து மிக மூத்த பழுத்த அரசியல்வாதியான Sengottaiyan ஐ தட்டி தூக்கியிருக்கிறார் vijay என்கின்றனர். இவை ஒருபுறம் என்றால் EdappadiPalaniswami கணக்கு இரண்டு இடங்களில் தவறாக மாறிவிட்டது. ஒன்று, Sengottaiyan தீவிர அதிமுக விசுவாசி, எனவே அவர் கட்சி மாற வாய்ப்பு இல்லை. ஒருவேளை கட்சி மாற வாய்ப்பு இருந்தாலும் பாஜக கூட்டணியில் இருப்பதால் அதுவும் நடக்காது. திமுக பக்கம் சென்றால் அது நிரந்தர எதிர்ப்பை கொடுக்கும். எனவே Sengottaiyan ஐ முடக்கியதாக நினைத்தார். ஆனால் அவை மொத்தமாக மாறியது. எப்படியும் vijay அதிமுக கூட்டணிக்கு வருவார் என அதிமுகவினர் எதிர்பார்த்திருந்தனர். EdappadiPalaniswami தனது பிரச்சாரத்தின் போதும் vijay கட்சியை நேரடியாக சுட்டிக்காட்டி பேசினார். ஆனால் இப்போது Sengottaiyan தவெக பக்கம் சென்று அனைத்தையும் முறியடிக்க வைத்து விட்டார். Sengottaiyan ஐ செல்லாக்காசாக நினைத்த நிலையில் இன்று கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தும் குழுவை vijay Sengottaiyan தலைமையில் அமைக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது.